அடபாவமே, நம்ம 100 நாள் வேலை திட்டத்துல இவ்ளோ மோசடியா? நம்பவே முடியலையே. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டம் ஏழை மக்களுக்கு உதவிய ஒரு திட்டம். ஆனா கடந்த 5 வருஷத்துல இந்த திட்டத்துல கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சமூக தணிக்கை அறிக்கைகள் சொல்லுது. நாடு முழுக்க 6 லட்சத்திற்கும் அதிகமான முறைகேடு வழக்குகள் பதிவாகியிருக்கு. ஆனா இதுவரைக்கும் 110 கோடி ரூபாய் மட்டும்தான் மீட்கப்பட்டிருக்கு. என்ன கொடுமை சரவணன் இது! நம்ம தமிழ்நாட்டிலையும் 60 கோடியே 79 லட்சம் ரூபாய் நிதி முறைகேடு நடந்திருக்கு. இதுல 24 கோடியே 43 லட்சம் ரூபாய் மட்டும்தான் மீட்கப்பட்டிருக்கு. கேரளால 3 வருஷமா எல்லா பஞ்சாயத்துலயும் தணிக்கை செஞ்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஆனா மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா மாதிரி மாநிலங்கள்ல தணிக்கை சரியா நடக்கிறதே இல்லையாம். மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் பல மாநிலங்கள் இதை அலட்சியம் பண்றதா சொல்றாங்க. இது உண்மையிலேயே ஏழை மக்களுக்கு பெரிய பாதிப்பு. இந்த நிதி மோசடி ஏழை மக்களுக்கான திட்டத்தையே வீணாக்கிடுது. இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்தா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இந்த ஊழலை தடுக்க நாம என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.